நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. அதில் இருபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதில் சில தீர்மானங்களை நாம் வாழ்த்தி வரவேற்கலாம். சில தீர்மானங்களில் நமக்கு சில கேள்விகளும் முரண்பாடுகளும் இருக்கின்றன. சில தீர்மானங்கள்லாம் என்ன அடிப்படையில போட்டாங்கன்னு எனக்கு புரியல. இதை அனைத்தையும் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். What bro, it's wrong bro அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது சில தீர்மானங்கள். என்னென்ன தீர்மானங்கள்லாம் அப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பாக அவர் பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக பேசியிருக்கக்கூடிய சில கருத்துக்கள் எல்லாம் உச்சகட்ட நகைச்சுவை அப்படின்னு தான் சொல்லணும். சாரி, நான் உங்களை காயப்படுத்துறதுக்காக இதை சொல்லல சார், ஃபேக்ட் அப்படித்தான் இருக்குது. ஏன் அப்படிங்கிறத நாம இந்த வீடியோவுக்குள் விரிவாக பேச இருக்கின்றோம். விஜய்க்கு நான் இப்பவும் சொல்றேன், திருவாளர் விஜய் அவர்களுக்கு கண்டென்ட் கொடுக்கறவங்க சார், விஜய் சார், ஒருவேளை நீங்க இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கண்டென்ட் எழுதி தர்றவங்களை தயவு செய்து மாத்துங்க. தயவு செய்து இந்த தீர்மானங்கள் எல்லாம் எழுதி தர்றவங்களை கூப்பிட்டு லெப்ட் ரைட் வாங்குங்க. ஏன்னா உங்களுடைய பொலிட்டிக்கல் கேரியரை நாசமாக்க போறதே அவங்க தான் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டு வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இருபது தீர்மானத்துல முதல் தீர்மானம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரந்தூர் மக்கள் உட்பட்ட உட்பட பரந்தூர் மக்கள் உட்பட விவசாயிகளின் நலன் மற்றும் உரிமைக்காக தமிழக வெற்றி கழகம் என்றும் துணை நிற்கும் அப்படின்னு சொல்லி பரந்தூர் விவசாயிகளுக்கு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே பரந்தூர்ல போய் மக்களை சந்திச்சுட்டு வந்தாரு. அதெல்லாம் பாராட்டுதலுக்குரியது, போட்டுதலுக்குரியது. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை எனக்கு. யார் ஆட்சியா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், விவசாயிகளோடு நிற்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிறத எனக்கு ஒரு விழுக்காடு கூட மாற்று கருத்து இல்லை. ஒன்று. ஆனா இந்த ப அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்றேன். ஏன்னா இங்க நிறைய பேருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஏதோ வந்து கண்ணை மூடிக்கிட்டு அதெல்லாம் கிடையாது, என்ன செஞ்சாலும் சரின்னு நம்ம வந்து ஸ்டாலின் ஆக்கிறோமோ அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. அப்படி ஒருபோதும் கிடையாது. நன்மை செய்தால் நாம பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை. இடித்துரைக்கின்ற நேரத்தில் இடித்துரைத்திருக்கின்றோம். எங்கெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டு மணி நேர வேலையை பன்னெண்டு மணி நேரமாக இந்த அரசு மாற்ற முடிவு செய்த பொழுது திமுக காரனே அதை எதிர்த்தான். நல்லா புரிஞ்சுக்க. நான் அதை விமர்சித்திருக்கிறேன், கடுமையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் கேள்வியில வீடியோவே பதிவிட்டிருக்கிறேன். இந்த மாதிரி இந்த ஆட்சி காலத்தில் சுட்டிக்காட்ட வேண்டிய தவறுகளை நாம சுட்டிக்காட்டியிருக்கிறோம், எடுத்துரைத்திருக்கிறோம், இடித்துரைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத வலுவா சொல்லிட்டு, ஆனா இங்க என்ன சிக்கல்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த முதல் தீர்மானத்துக்கு வாங்க. பரந்தூர். இந்த பரந்தூருக்கு இவர் நேர்ல போனார். இன்னைக்கு பேசுகின்ற பொழுது திரு விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பரந்தூரில் அவர் வந்து விமான நிலையம் அமைப்பதற்கு எதிரி இல்லைன்னு சொல்லிட்டார். விமான நிலையம் அமைப்பதற்கு நான் எதிரி இல்லைங்க, வளர்ச்சிக்கு நாங்க எதிரி இல்லை, ஆனால் அந்த இடத்தில் பரந்தூரில் அமைப்பதற்குத்தான் நாங்கள் கடும் விமர்சனத்தை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதம் வைக்கிறார். ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது விமான போக்குவரத்து துறை சார்ந்த என்ன சொல்றது, வல்லுநர்கள், அது சார்ந்த அறிவை பெற்றவர்கள், ஆற்றலை பெற்றவர்கள், அது சார்ந்து ஆழமாக வாசித்தவர்கள், படித்தவர்கள், எக்ஸ்பர்ட்ஸ், விற்பனர்கள். அந்த ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்றாங்களாம். என்ன சொல்றாங்களான்னா, பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கவே கூடாது, அது விமான நிலையத்திற்கு பொருத்தமான இடம் இல்லை, அந்த இடத்தில் விமான நிலையம் அமைத்தால் விமானம் தரை இறங்குகின்ற பொழுது, அது விமானம் பறக்க தொடங்குகின்ற பொழுது லேண்டிங்லயும் அது வந்து எல்லாத்துலயும் என்ன செய்யும், அது வந்து அது ஒரு பெரிய சிக்கலா இருக்கும், டேக் ஆஃபும் லேண்டிங்கும் பெரிய சவாலா இருக்கும் என்று ஏவியேஷன் எக்ஸ்பர்ட் சொன்னாங்க அப்படின்னு ஒரு வாதத்தை திருவாளர் விஜய் அவர்கள் வைக்கிறார். இன்னைக்கு வச்சார், இந்த செயற்குழுல வச்சார். வச்சுட்டு அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதை யார் உங்களுக்கு எழுதி கொடுத்தான்னு தெரியல, உள்ளபடியே சொல்றேன், உங்க உங்க மேல ஏதோ கோவத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன் எழுதி கொடுத்தவங்க. சார், உண்மை என்ன தெரியுமா? ஏவியேஷன் மினிஸ்ட்ரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இதுல எந்த சம்மந்தமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க முதல்ல. இதுல அவர் என்ன சொல்றாரு நீங்க பேசுகிற பொழுது, ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகளை திரட்டி கொண்டு வந்து நான் முதலமைச்சரை நேரில் சந்திக்கவும் தயாராக இருக்கிறேன், எங்க தலைமைச் செயலகத்தில் நேரில் சந்திக்கவும் தயார் அப்படின்னு சொல்றார். அந்த இடத்துக்கு என்னை தள்ளிடாதீங்க அப்படிங்கிறார். இதுல மாநில அரசுடைய அதிகாரம் என்னங்கிறத முதல்ல தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர் விஜய் அவர்கள். ஏவியேஷன் மினிஸ்ட்ரி ஒரு இடத்துல விமான நிலையம் அமைக்கணும் என்று சொல்லுகின்ற பொழுது அவங்க வந்து ஆய்வு செய்வாங்க. உங்க மாநிலத்துல இந்த இடத்துல இப்ப மாநில அரசு கேட்கலாம், எங்களுக்கு வந்து கூடுதலா ஒரு ஏர்போர்ட் கொடுங்க, மதுரைக்கு ஒரு ஏர்போர்ட் வேணும், திருநெல்வேலிக்கு ஒண்ணு வேணும், தூத்துக்குடிக்கு ஒண்ணு வேணும்னு கேட்கறாங்கன்னு வைங்க. அப்படியா நீங்க கட்டிக்கிட்டீங்க, நம்ம பஸ் ஸ்டாண்டு கட்டின மாதிரி கட்ட முடியாது. அப்போ ஏவியேஷன் மினிஸ்ட்ரியில இருந்து வருவாங்க, வந்து இங்கே எங்கெங்கெல்லாம் இடங்கள் இருக்கின்றன, விமான நிலையத்தை அமைக்கணும்னா அதுக்கு எத்தனாயிரம் ஏக்கர் இடம் தேவை, அந்த இடத்தை எங்க அமைக்கலாம், இதெல்லாம் ஆய்வு செய்வாங்க. அப்படி சென்னையில் பல்வேறு இடங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர் விஜய் அவர்கள். சென்னையை புரிந்தவர்களுக்கு நான் சொல்றேன், சென்னையை புரிந்தவர்களுக்கு இப்படி வச்சுக்கோங்க, இந்த பக்கம் சென்னைக்கு இந்த பக்கம் என்ன உங்களுக்கு கடல், ரைட்டா? நீங்க இந்த பக்கம் எங்கேயுமே போட முடியாது, முழுக்க கடல். கடல்ல கொண்டு போய் எங்க போட முடியுமா? போட முடியாது. அப்ப கடல்ல போட முடியாது. சரி, சென்னைக்கு இந்த பக்கம் போட்டீங்கன்னு வைங்க, அங்க வந்து ஸ்ரீஹரிகோட்டா ராக்கெட் ஏவுதளம் இருக்கு, அங்க நீங்க போட முடியாது, அங்கேயும் சிக்கல். நீங்க கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. சென்னைக்கு வடக்க போட முடியாது, ஸ்ரீஹரிகோட்டா இருக்கு, கிழக்கே கடல் இருக்கு, ரைட்டா? நீங்க எங்க கொண்டு போய் போடுவீங்க? தெற்க போடலாம். தெற்க வந்து என்ன இருக்குது? கல்பாக்கம் அணுமின் நிலையம் இருக்குது. அப்ப கல்பாக்கம் அணுமின் நிலையம் அதை சுத்தி அனுமதி கொடுக்க முடியாது. அப்ப இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்பது மேற்கு, அதுவும் கொஞ்சம் தென்மேற்கு. அப்ப மேற்க போடணும் என்று வருகின்ற பொழுது இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது பரந்தூர் உள்ளிட்ட பகுதிகள். அதுலயும் பல பகுதிகள் ஆய்வு செஞ்சாங்க. இதை விட அதிகமான நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்குது. அப்ப இரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இருபது நீர்நிலைகள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத கணக்குல எடுத்துக்குமா அரசு? ஐந்து நீர்நிலைகள் பாதிக்கப்படும் அப்படின்னு இருக்குன்னு வைங்க. இந்த ரெண்டுல ஏதோ அரசு கவனத்துல எடுத்துக்கும்?
இப்படி எல்லாம் சேர்ந்து விமானம் ஏறுவதற்கு இறங்குவதற்கு அது வந்து ராக்கெட் ஏவுதளத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடாது, அணுமின் நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடாது, பல்வேறு சிக்கல்களையும் அலசி ஆராய்ந்து, அதே மாதிரி பொதுமக்கள் வந்து போறதுக்கு ஏத்த போக்குவரத்துக்கான ஒரு இடமாவும் இருக்கணும். இது எதுவுமே இல்லை. இப்ப நான் சொன்ன மாதிரி கடலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடாது, விமான நிலையத்துக்கு இது அணுமின் நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடாது, ராக்கெட் ஏவுதளத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்னையில இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி போய் போட்டீங்கன்னா என்னத்துக்கும் இல்லையா? போயிட வேண்டிதான். டெல்லி பக்கத்துல எங்கேயா போக வேண்டியதான், மும்பை பக்கத்துல. அப்படியா? அப்படி இல்லை. அப்ப சென்னைக்கு ஒரு விமான நிலையம்னா சென்னையில இருந்து ஆக்சஸ் இருக்கணும், அதை வந்து நம்ம பயன்படுத்துற தூரத்திலயும் இருக்கணும். இப்படி எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து ஏவியேஷன் மினிஸ்ட்ரி ஒரு இடத்தை டிக் பண்ணுது. அந்த இடம் தான் பரந்தூர். இதுல மாநில அரசுடைய பங்களிப்பு என்ன? ஒண்ணும் கிடையாது. மாநில அரசுடைய வேலை இந்த நிலங்களை கையகப்படுத்தி, ஏன்னா மாநில அரசுடைய கட்டுப்பாட்டுல தான் அது வருது. அப்ப நிலங்களை கையகப்படுத்தி அங்க யாராவது குடியிருந்தாங்கன்னா அவங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி அவங்களுக்கு ப்ராப்பரா வேற இடம் கொடுத்து, விவசாய நிலம் இருந்துச்சுன்னா அதுக்கு அவங்களுக்கு இழப்பீடு கொடுத்து, அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்து இவர்களை அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்கள ஷிஃப்ட் பண்ணிட்டு இடம்பெயர செய்து விட்டு அதற்கான இழப்பீட்டை கொடுத்து விட்டு இந்த இடத்தை கையகப்படுத்தி ஒன்றிய அரசு கொடுக்கிற வேலை மட்டும்தான் யாருடையது? மாநில அரசுடையது. மற்றபடி விமான நிலையம் அமைப்பது, விமான நிலையத்தை கண்காணிப்பது, இயக்குவது, அதனுடைய நிர்வாகம் எல்லாம் ஒன்றிய அரசு. அப்போ ஏவியேஷன் மினிஸ்ட்ரி இவ்வளவு ஆய்வுகளை செய்து செலக்ட் பண்ண ஒரு இடத்தை விஜய் என்ன சொல்றாரு? ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் அந்த இடத்துல விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்று சொன்னார்கள்ங்கிறார். யார் அந்த எக்ஸ்பர்ட்? எங்க சொன்னாங்க? என்ன தரவு இருக்குது? யார் அவங்க சொன்னவங்க பேர் என்ன? எதுவும் தெரியாது. போற போக்குல மேடையில அடிச்சு விட்டு போயிடுறது இல்லையா? What bro, it's wrong bro அப்படின்னு சொல்ல தோணுதா இல்லையா? ம் சரி, ஓகே. சோ இது பரந்தூர் விமான நிலையத்தினுடைய சிக்கல். அடுத்தது அவர் சொல்றது, பெரியார் அண்ணாவை அவமதிக்கும் பாஜகவின் பிளவுவாத அரசியலை கண்டிக்கும் தீர்மானம் அப்படிங்கிறாரு. பாஜக பெரியாரி அண்ணாவையும் எங்க அவமதிச்சது அப்படின்னா, எங்க சார் அவமதிச்சது? மதுரையில இந்து முன்னணி மாநாட்டுல. அதை தெளிவா போட்டா என்ன? மதுரையில் நடைபெற்ற ஹிந்து முன்னணியினுடைய மாநாட்டில், முருகன் பெயரில் நடைபெற்ற மாநாட்டில் பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்துவது போல நடத்தப்பட்ட அந்த ஒளிபரப்பப்பட்ட அந்த காட்சிகளை இந்த தவெக செயற்குழு கண்டிக்கிறது அப்படி சொல்லலாம்ல? சொல்லல. இந்து முன்னணிங்கிற வார்த்தையே இல்லை. இந்த பாஜ மேலோட்டமா பாஜக வந்து எங்க எங்க தலைவர்களை இழிவுபடுத்தினா கண்டிக்கிறோம். அது என்னது? விரிவா அதை சொன்னா என்ன? நீங்க கொடுத்த லிஸ்ட்ல இருக்குது, அதைத்தான் நான் வாசிச்சுட்டு இருக்கிறேன். நீங்க உங்க மனசுக்குள்ள வச்சிருந்தா தெரியாதுல்ல, அதற்கு அதுதான் அர்த்தம் நாங்க புரிஞ்சுக்க முடியாதுல்ல. அப்ப நீங்க ஒவ்வொரு தீர்மானமா பாத்தீங்கன்னா இதுல சில பாராட்டத்தக்க தீர்மானங்கள் இருக்கின்றன. கொள்கை எதிரிகளுடனோ பிளவுவாத சக்திகளுடனோ என்றும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை. கொள்கை எதிரிகளுடன் கூட்டணி கிடையாது. சரி, கொள்கை எதிரி யாரு? பிளவுவாத சக்திகளுடன் கூட்டணி கிடையாது. யார சொல்றாங்க? கொள்கை எதிரி பிளவுவாத சக்தின்னு பாஜகவை சொல்றாங்க. இதையும் நம்மளா புரிஞ்சுக்கணும். நீங்க பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லல. கொள்கை எதிரிகளுடனோ பிளவுவாத சக்திகளுடனோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை. சரி, இப்ப இதுல பாஜகன்னு சொல்லல, பட் பாஜகன்னு எல்லா ஊடகங்களும் அதை சொல்றாங்க, வச்சுப்போம். அப்ப அதிமுகவோட கூட்டணி வைப்பதில் விஜய்க்கு ஏதாவது தயக்கம் இருக்கா? இல்ல. ஏன்னா அதை ஏற்கனவே அவர் சொல்லிட்டார், திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரின்ட்டு. அப்ப இந்த ரெண்டு பேரை தவிர வேற யாரோடும் கூட்டணி வைக்க தயார்னு சொல்லிட்டாரு. அப்ப என்னோட கேள்வி, அஇஅதிமுகவோடு கூட்டணி வைக்க கூட்டணி வைப்பதில் விஜய்க்கு ஏதும் தடை இருக்கிறதா? இல்ல. அப்ப தடை இல்லை என்றாலே அதிமுக கூட்டணி வைக்கணும்னா நீங்க தயார். நீங்க கொள்கை எதிரிகளுடன் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதே சமயத்துல அதிமுகவோடு கூட்டணி வைப்பதில் உங்களுக்கு தயக்கம் இல்லை என்பதையும் நீங்க செய்தியா கடத்துறீங்க. அப்ப அதிமுக உங்களுக்கு கொள்கை நம் நண்பனா? அதிமுகவின் கொள்கைகள் உங்களுக்கு ஏற்கத்தக்கவையா? அப்படி அதிமுகவின் கொள்கைகள் உங்களுக்கு ஏற்கத்தக்கவை, அதில் எந்த முரண்களும் இல்லை என்றால் அதை விட சிறப்பான கொள்கை தானே திமுக. திமுக மட்டும் ஏன் எதிர்க்கணும்? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய கொள்கை வேறுபாடு கிடையாது. ஆனால் நடைமுறையில் நிர்வாக ரீதியாக திமுகவினுடைய பல்வேறு கொள்கைகளுக்கு முரணாக அதிமுக முடிவெடுத்திருக்கு. இன்னும் சொல்ல போனா அதிமுகவின் கொள்கைகளுக்கு முரணாகவே அதிமுக முடிவெடுத்திருக்குது. அதுதான் சிஏஏவை ஆதரித்தது, முத்தலாக்கை ஆதரித்தது. அப்ப சிஏஏவை ஆதரித்த, முத்தலாக்கை ஆதரித்த, உம் காஷ்மீருக்கான சிறப்பந்தஸ்து நீக்கப்படுவதை ஆதரித்த அஇஅதிமுக உங்களுக்கு கொள்கை நண்பனா? அவர்களோடு கூட்டணி சேர்வதில் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னா பதில் சொல்ல தெரியாது. எல்லாம் வந்து திட்டுவான் இல்லையா? நான் எந்த இடத்துலயும் என்ன செய்யல, அநாகரிகமா கேள்வி கேட்கல, தனிப்பட்ட தாக்குதலை நடத்தல, ரொம்ப லாஜிக்கா சில கேள்வி கேட்கிறேன், இதுக்கு அவங்க பதில் சொல்லணும். ரைட். மற்ற சில விஷயம் நம்ம வந்து பாராட்டத்தக்க அம்சங்கள் தான். விவசாயிகள் போராட்டத்தை வந்து ஆதரிப்போம், நெல் மற்றும் கரும்பு விவசாயிகளுக்கான நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும். இந்த மாதிரியான தீர்மானங்கள் எல்லாம் நம்ம வந்து வரவேற்கலாம், ஆதரிக்கலாம், அது ஒன்றும் தவறில்லை. அடுத்தது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வாசனை திரவிய தொழிற்சாலை வந்து தொடங்க கோரும் தீர்மானம். தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த இந்த இதெல்லாம் நம்ம ஆதரிப்போம், வரவேற்போம். தமிழக மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண கச்சத்தீவை குத்தகை அடிப்படையில் ஒன்றிய அரசு கேட்டு பெற வேண்டும். இது கூட உள்ளபடியே ஒரு என்ன அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அம்சம் தான். நீங்க கொடுத்தாச்சு, இந்திரா காந்தி பீரியட்ல இந்திரா காந்தி கொடுத்தாங்க. இப்ப நீங்க இப்ப திருப்பி வரைக்கும் வாங்குறோம் வாங்குறோம் வாங்குறாங்க, வாங்க முடியல. குத்தகையாவது என்ன செய்யலாம், எடுத்துடலாம். குத்தகை எடுத்து அங்க மீன் பிடிக்கக்கூடிய உரிமைகளை யாருக்கு கொடுக்கலாம்? மீனவர்களுக்கு கொடுக்கலாம். வெல் அண்ட் குட், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தேர்தல் நடைபெற உள்ள மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்துவதன் வாயிலாக சிறுபான்மையினர் வாக்குகளை குறைக்க முயற்சிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறாங்க. யாரு தடுத்து நிறுத்தணும்? யாரு? பிஜேபியா? யாரு தடுத்து நிறுத்தணும்? நீங்க வாங்க சார், களத்துக்கு வாங்க, இதை எதிர்த்து போராட்டம் பண்ணுங்க, பாஜகவை எதிர்த்து போராட்டம் பண்ணுங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுல்லுகளை எதிர்த்து சிஏ நீங்க வந்து நாங்க வழக்கு போட்டோம் நாங்க வழக்கு போட்டோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல. உம் வகுவாரிய சட்ட மசோதா இருக்கு, திமுக போட்டுச்சு, திமுக முதல்ல போட்டுச்சு. அப்புறம் நீங்க நாங்களும் போட்டோம் நாங்களும் போட்டோம் கடைசி நாள் வந்து சேர்ந்துக்கிட்டு சொன்னீங்கல்ல. ஏன் இதுக்கு நீங்க ஒரு வழக்கு போடக்கூடாது? தொடரலாம் தொடரலாம் தானே. வழக்கு போடுங்க, மக்கள் மன்றத்துக்கு வாங்க, போராட்டங்கள் நடத்துங்க. இது எதையும் நான் பண்ண மாட்டேன். என்ன சொல்றாங்க? தீவிர திருத்தம் நடத்துவதன் வாயிலாக சிறுபான்மையினர் வாக்குகளை குறைப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும்ங்கிறாரு. யாருக்கு யாரை தடுத்து நிறுத்தணும்னு சொல்றாருன்னு தெரியல. கீழடியில் தமிழர் நாகரிகத்தை மூடி மறைக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம். வெரி குட், பாஜக அரசுக்கு வெளிப்படையாக கண்டனத்தை சொல்லியிருக்கீங்க. ஆனால் உங்களுடைய நடிப்பால் ஈர்க்கப்பட்ட ஏராளமான தம்பி தங்கைகள் உங்களை ஆதரிக்கக்கூடிய மனநிலையில் இருக்கிறார்கள். இப்ப அந்த தம்பி தங்கைகளுக்கு கீழடி நாகரிகத்தை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுமா வேண்டாமா? திமுக அதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்ப நீங்க என்ன செய்யணும்? இந்த கீழடியில என்ன இருக்குது, அதை ஏன் வந்து பாஜக மூடி மறைக்குது, இதை பத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலாமே, ஒரு போராட்டம் பண்ணலாமே, ஒரு கருத்தரங்கம் நடத்திருக்கலாமே. மாட்டீங்க. ஏன்னா அப்படி நடத்துகின்ற பொழுது கீழடியை தோண்டி மீண்டும் அங்கே அகழாய்வு நடத்தி கீழடியில் அருங்காட்சியகம் அமைத்து தந்தவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பது அந்த பிள்ளைகளுக்கு தெரிய வரும். இப்ப தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா அந்த பிள்ளைங்களை கூட்டு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, கீழடிக்கு ஆதரவாக பாஜகவை மட்டும் கண்டித்து. ஏன் பாஜகவை மட்டும் கண்டித்து? கீழடி விவகாரத்துல பாஜக மட்டும் தான் கண்டிக்க முடியும், அதுக்காக சொல்றேன். நீங்க மற்ற விஷயத்துல திமுக சேர்த்து கண்டிச்சு போங்க, பிரச்சனை இல்லை. கீழடி விவகாரத்துல திமுக கண்டிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. பாஜகவை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்க, செய்யலாம். செய்வீங்களான்னு தெரியல. காவல்துறை விசாரணையின் போது தொடர்ந்து தாக்கப்படக்கூடியவர்கள் வெல் அண்ட் குட், வரவேற்க தகுந்த தீர்மானம். இந்த மாதிரி சில தீர்மானத்தை போடும்போது பதினேழாவது தீர்மானமா ஒண்ணு போட்டுக்கிறாங்க. தாவேக்காவிற்கு எதிரான கபட நாடக திமுக அரசின் அராஜக போக்கிற்கு கண்டனம். அது என்ன கபட நாடக விரோத போக்கு அப்படின்னா என்னன்னு எனக்கு புரியல. கபட நாடகம்னா தாவேக்காக்கு எதிராக என்ன கபட நாடகம் ஆடுதாங்க?
அப்படின்னா எதுவும் சொல்லணும்ல, அப்படி எதுவும் சொல்லல. ஜென்ரலா கபட நாடகம் ஆடும் திமுகவுக்கு எதிராக அப்படின்னு ஒண்ணு போட்டு போயிருக்கிறார். போற வழியில ஒரு விஷயத்த உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதை நான் ஏற்கனவே சொன்னேன், விஜய் அவர்கள் அதைத்தான் சொல்லுவார் அப்படின்னு. நிச்சயமாக பாஜகவோடு கூட்டணி சேர மாட்டார் விஜய். நான் உறுதியா சொன்னேன், ஒருபோதும் பாஜகவோடு என்ன செய்ய மாட்டார், கூட்டணி சேர மாட்டார். அவர் வந்து தனித்துதான் நிற்பார், அல்லது அவர் தலைமையில் ஒரு கூட்டணியில் நிற்பார். காரணம், அசைன்மெண்டே என்னதான், ஓட்ட பிரிப்பது. இதை நான் பலமுறை சொல்லிட்டேன். அப்ப அப்படி இருக்கின்ற பொழுது சேர்ந்து நிற்பதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு ஓரணியில. பட் அதை திருப்பி இப்ப தெளிவுபடுத்தியிருக்கார். முதலமைச்சர் வேட்பாளர் யார் தான், ஒருவேளை அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் கூட முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் என்பதை இன்னைக்கு இந்த செயற்குழு தெளிவுபடுத்தியிருக்கிறது. அடுத்தது இப்ப ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அடுத்தது தமிழ்நாடு முழுக்க பரப்புரைக்கு கிளம்ப இருக்கிறார், மக்களை சந்திக்க இருக்கிறார். மக்கள்கிட்ட போங்க சொல்றோம், வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். ஆனால் பாஜகவினுடைய பித்தலாட்டங்களை அல்லது பாஜக எதிர்ப்பை இன்னும் தெளிவாக பொதுமக்கள் மத்தியில் சொல்லி இளைஞர்களை பாஜகவிற்கு எதிராக திரட்டி பாஜகவிற்கு எதிராக வலிமையாக போராடக்கூடிய ஒரு இடத்திற்கு திரு விஜய் அவர்கள் வர வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.